வணக்கம், நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் பேசுகிறோம். நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வந்து இறப்பு கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஆம்ஸ்ட்ராங் தான். அவரும் ஆம்ஸ்ட்ராங் தான், இவங்களும் ஆம்ஸ்ட்ராங் தான், நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான். கொள்கைக்கு வந்து அழிவே கிடையாது. கத்தியோ இல்லை ரவுடிசமோ இல்லை அருவாளோ ஒரு உடம்ப வேணா சதைக்கலாம், ஒரு உயிரை வேணா அழிக்கலாம். கருத்தியலுக்கும் கத்திக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு கத்தியால ஒரு கருத்தியலை வந்து அழிக்கவே முடியாது. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்றது வந்து ஒரு கருத்தியல், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்றது ஒரு தத்துவம். அந்த தத்துவத்துக்கு வந்து எந்த நாளும் வந்து அழிவு கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இறப்புக்கு பிறகு நிறைய ஆம்ஸ்ட்ராங் வந்து உருவாகியிருக்காங்க. நீங்க ஒன்னே ஒன்று வந்து அதை அழிக்கணும்னு நினைச்சேன்னா, இது கொரோனா வைரஸை விட கருத்தியலுக்கு வந்து ரொம்ப வலிமை அதிகம். அது பரவிட்டே இருக்கும், அது தடுக்கவே முடியாது. அது மூல முடுக்கெல்லாம் பரவும். மொழி தெரியாதவங்ககிட்ட பரவும், அந்த சாதியை சேராதவங்ககிட்ட பரவும், அந்த மதத்தை சேராதவங்ககிட்ட பரவும். அந்த கருத்தியலை ஏத்துக்கலாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேல்யூஸ் மூலியமா அது பரவும். ஒவ்வொரு நாளும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து பிறந்துட்டே தான் இருப்பாங்க. அவங்க ஒரு கருத்தியல், ஒரு தத்துவம், அவங்களுக்கு வந்து அழி.